vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஐநூற்றி ஆறாவது வாரம் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களை ஒவ்வொரு வாரமும் பார்த்து கொண்டு வருகிறோம். பொதுவாக கேள்வி பதில்கள், தமிழ் புத்தாண்டு, தமிழ் மாத பலன்கள் என்ற எது எது முக்கியமோ அந்த வாரத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த வாரம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை, ஆணி இருபத்தி மூணு முதல் ஆணி இருபத்தொன்பது வரை இருக்கக்கூடிய வாரத்திற்குண்டான பலன்களை பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு வாதமும் நேயர்கள், லட்சக்கணக்கான நேயர்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் பெரும் மகிழ்ச்சி. நேயர்களுக்கு முதலில் மனங்கழிந்த நன்றிகள் பல. vendhar T V நிர்வாக தலைவராக இருக்கக்கூடிய பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் எஸ்ஆர்எம் ரவியண்ணன் அவர்களுக்கும், சிஓ மேடம் அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் அவர்களுக்கும், டெக்னீஷியன் அவர்களுக்கும், கேமராமேன் அவர்களுக்கும், விளம்பரதாரர்களுக்கு அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக மக்களிடத்தில் கொண்டு செல்லக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய நன்றிகள். அதற்கு மக்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவுகளுக்கு நன்றிகள். பௌர்ணமியை பற்றியெல்லாம் நிறைய கேள்விகள், தையல் மிஷினை பற்றி நிறைய பேர் கண்ணீர் மல்க சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் தையல் மிஷின்லாம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு உயிராகவே இருக்கக்கூடிய விஷயங்கள். தையல் மிஷின்கள், மாவு மிஷின்கள் நிறைய. அதுபோல் எப்படி தையல் மிஷின்கள் ப்ளம்பிங் ஒர்க்கு செய்பவர்களுக்கு ப்ளம்பிங் மெட்டீரியல்ஸ் முக்கியமோ, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு செய்பவர்களுக்கு எப்படி அந்த அவங்களுடைய மெட்டீரியல்ஸ் ரொம்ப முக்கியமோ, அதுபோல் டாக்டருக்கு எப்படி ஸ்டெத்தஸ்கோப்பு முக்கியமோ, கருவிகள் வந்து உயிர் கொடுக்கக்கூடிய கருவிகள், ஆத்மாவுடன் பேசக்கூடிய கருவிகள். சிலருக்கெல்லாம் காரு, வண்டி, சைக்கிள், பைக்கெல்லாம் பேசும். அதில் லயிச்சு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். கஷ்டங்களெல்லாம் சொல்லி கூடக்கூடிய இடமாக சிலருக்கு சைக்கிளில் போகிறவங்களுக்கு சைக்கிள் சொல்லும். இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஒரே சைக்கிளை வச்சுருக்கவங்களாம் எனக்கு தெரியும். ஒரே பைக்கை வச்சுருக்கவங்க தெரியும், ஒரே காரை வச்சுருக்கவங்க தெரியும். கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு உயிராக நினைப்பார்கள். சும்மா வந்தோம், ஜோசியத்தில் வந்தோம், நான் ஜோசியத்துக்கு நாங்கள் தான் கடவுள் மாதிரியெல்லாம் சில இதெல்லாம் இப்போ பேச்சுகள் நிறைய.
மனிதன் மனத்தை பார்க்க பிரித்து பண்ணக்கூடியதற்கெல்லாம் ஜோதிடர்களுக்கும் யாருக்குமே இந்த உலகத்தில் கிடையாது. மனிதாபிமானமே கிடையாது இப்பெல்லாம் உலகத்தில். ஒரு கம்ப்ளைண்ட் வருது பத்து சவரனுக்கு, ஏன் இது நடந்ததுன்னு பார்க்கணும் ஜோதிடத்தில். ஒரு கோயில் வளாகத்தில் ஒரு பெண்மணி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டிக்கு திருநாரா திருல்லையா இதெல்லாம் தனி டிபேட். போலீஸ் ஸ்டேஷனில் கூட கொண்டு போய் விசாரிக்காமல் கோசாலா என்று சொல்லக்கூடிய மாடுகள் பராமரிக்கக்கூடிய இடத்துல இவ்வளோ நடக்குது கொடூரம். அந்த மாடுகளை அடித்தாலே நமக்கு தாங்காது. அதனால தான் கோசாலாலாம் இந்து தர்மத்தில் கோசாலா என்பது அவ்வளோ முக்கியம். செல்வியுடைய பரிகாரத்தில் மாடுகளுக்கு உணவு அளிப்பது என்பது ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல இவ்வளோ கொடூரமாக காவலர்கள் தாக்குறார்கள். எனக்கு இதில் விசாரணை இருந்தாலும் இந்த காவலர்களை ஏவி விட்டது யார் அதெல்லாம் டிபேட்டே கிடையாது. யாரும் ஏவி விட வேணாம். அந்த குரோதம் வந்து ஒரு புனிதமான கோசாலா, புனிதமான கோயிலுடைய கோசாலா இடத்தில் இவர்கள் காட்டக்கூடிய குரோதம் இன்றைக்கி வெளி உலகத்தில் பல பேர்கள் மூலியமாக வீடியோ எடுத்து வந்திருக்குது. ஏன் வந்திருக்குது? அந்த மரணம் ஆன ஒரு பர்சன், அந்த ஒரு செக்யூரிட்டி, அந்த ஆத்மா துடிச்ச வேதனை உலகம் முழுவதும் இருக்கக்கூடியவர்கள்லாம் தங்களுடைய வேதனையாக பகிரக்கூடியதற்கு அந்த புனிதமான இடம். இதே போலீஸ் ஸ்டேஷனில் நடந்திருந்தால் தெரிஞ்சிருக்குமா? நம்மளுடைய ஒரு ஒரு இடமும், எந்த தெய்வஸ்தாலையாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், மாஸ்காக இருக்கட்டும், பல பேர்கள் வந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய இடத்திற்கெல்லாம் புனிதம் உண்டு எப்பவுமே. அந்த புனித இடத்துல கூட இவர்களுடைய கோர புத்தியை இவர்களை காட்டி, எனக்கு இதில் ஐஏஎஸ் இருப்பார், ஐஏபிஎஸ் எல்லாம் கிடையாது. அந்த போலீஸ்காரர்கள் இவர்கள் எப்பேற்பட்ட குரோதமாக இருக்கக்கூடியவர்கள் என்பது அந்த புனித இடத்தில் வந்து கூட அவர்கள் குரோதத்தினால் இது வெளி உலகத்துக்கு வந்து. இதில் இன்னொன்று பார்க்கணும், இந்த பழி யாருக்கு வந்தது? ஆட்சியாளர்களுக்கு. ஏன்னா எப்பெல்லாம் ஆட்சியாளர்களுக்கு தான் வரும். கடந்த ஆட்சியில் நடந்த மரணங்கள் எல்லாம் அந்த காலத்தில் ஆட்சியாளர்களால் தான் வந்து எதிர்கட்சிக்காரர்கள்லாம் ஒன்று சேர்ந்து கூவினார்கள்ல. ஆனால் இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் சிம்மராசி, பூர நட்சத்திரம்.
அந்த பூர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி நடக்குது. இந்த அஷ்டம சனியில் அந்த ஆவணி புரட்டாசி கிராஸ் ஆகிற வரைக்கும் சூரியன் புரட்டாசியில் வந்து கன்னியில் கிராஸ் ஆகிடுவார். ஆடி மாதம் கடகத்தில் இருப்பார், இப்போ ஆணி மாதம் மிதுனத்தில் இருப்பார். அஷ்டம சனி கொடுமையாக வேலை செய்யும், அவர்களுக்கு செய்யாத பழிப்பாபத்திற்கு ஆளாகும்னு நம்ம நிறைய வாட்டி பேசுவோம். அந்த அஷ்டம சனியில் பாருங்கள், யாரோ நாலு காவலர்கள் குரோதத்தாலோ இல்லை போதையாலோ என்ன செய்தார்கள் என்று இதுவரை தெரியல. ஒரு அப்பாவி செக்யூரிட்டியோட உயிர் போனதற்கு முதல்வர் கலங்கி அவங்கள் குடும்பத்திடம் அஷ்டம சனியில் இவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை என்றாலும் அந்த துறையை வைத்து ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் என்பதனால் மன்னிப்பு கேட்கக்கூடிய வைக்கிறது என்றால் இதுதான் நம்மளுடைய ஜோதிடம். எல்லாத்துலேயும் அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஆங்கிளில் பார்க்கலாம். நம்ம ஜோதிடத்தில் இது ஏன் நடக்குதுன்னு பார்க்கணும். முதல்வர் பாட்டு ஒரு இடத்துல இருந்தாலும் அவருடைய துறையில் நடக்கக்கூடிய தவறுக்கு அவர் பொறுப்பு ஏற்கக்கூடிய வைக்கிறது இல்லையா, அதுதான் கிரகம். அதுதான் ஜோதிடர்கள் சொல்லுவோம். அஷ்டம சனியில், ஏழரை சனியில், அர்த்தாஷ்டம சனியில், கண்ட சனியில் நீங்கள் மிக கவனமாக இருக்கணும். யாரோ செய்கிற தப்புக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியது வரும். எப்படி வருது பாருங்கள் கோயின்சிடன்ஸ். அப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் இனிமேல இந்த அடுத்த ஒரு வருடத்துக்கு அவருடைய ஆட்சி தானே இப்போ இருக்குது. தேர்தலில் யார் ஜெயிக்கிறாங்க அது அப்புறமா, அவர் மீண்டும் வரதில்லையோ வரலையோ அதெல்லாம் மக்கள் டிசைட் பண்ணுவாங்க. ரொம்ப கொடுமையாக, ரொம்ப கடுமையாக, ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் எல்லா ஆட்சியாளர்களுக்கும் இது. யாருக்கு அஷ்டம சனி நடந்தாலும், அஷ்டம குரு நடந்தாலும், பாதகாதிபதி திசை நடந்தாலும், பாதகாதிபதி புத்தி நடந்தாலும், ஆறாம் இட தசை நடந்தாலும், அஷ்டமாதிபதி தசை நடந்தாலும், இதுதான் கிரக கோச்சாரத்தில். இந்த கிரகம் கோச்சாரத்துக்கு இவ்வளோ பலம் இருக்கான்னு கேட்டிருக்காங்களே நிறைய பேர். திருக்கணிதத்தின்படி சனி பெயர்ச்சி ஆகியிருக்கான்னு நிறைய ஜோதிடர்கள் வாக்குவாதம் பண்ணாங்கல்ல. வாக்கியத்தின்படி கிரகம் பயிற்சி ஆயிருக்கா, திருக்கணிதத்தின்படி பயிற்சியாக இருக்கான்னு. திருக்கணிதத்தின் பயிற்சியான உடனே யுத்தம் வரும், ஃப்ளைட் விழும், போர் மேகங்கள் வரும், தலைவர்கள் தவறு தவறாக முடிவெடுப்பார்கள், வரி அதிகமாக விதிப்பார்கள். எப்படியெல்லாம் நம்ம சொன்னோம். வாக்கியப்படி இன்னும் வரவே இல்லை. சனி பயிற்சி அடுத்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான். அது ஒரு டிபேட் இருக்குல்ல. நோயுடைய தாக்கம் திருப்பி வரும், கொரோனா பாதிப்பு வரும், பரவக்கூடிய நோய்கள் வரும், வான்வெளி பயணங்கள் தடைப்படும். எல்லாரும் நிறைய ஏறு அந்தந்த ஊருங்களில் அவங்க ஊரில் பறக்கக்கூடாதுன்னு தடை போட்டாங்க இல்லையா? கடல் மார்க்க விபத்துகள் வரும், வெள்ளப்பெருக்கு ஏற்படும், மீனத்தில் இருக்கக்கூடிய சனியால் பாதிப்பு வரும், கொடூரங்கள் நடக்கும், அட்டூழியம் நடக்கும். நடக்குதா? கோயில் இடங்களில் நடக்குதா? குரு வீடு என்றால், குரு என்றால் புனிதம். புனித இடத்துல தான் இந்த மரணமே நடந்திருக்கு. ஒரு கோசாலால. வாயில்லா ஜீவராசிகளில் ரொம்ப சாதுவானது பசுமாடு. அந்த பசுமாடு இடத்துல இவ்வளோ கொடூரம் ஏன் நடக்குது? ஆனால் ஜோதிடத்தில் நம்ம ரிசர்ச் அப்படி சும்மா பார்க்கணும். எங்கேயோ சென்னையில் உட்கார்ந்துருக்கிறவுடைய ஒரு முதல்வர், அந்த துறைக்கு அவர் தான் இல்லை, தமிழ்நாட்டுக்கே அவர் தான் பொறுப்பு. எந்த துறையில் தவறுனாலும் அவர் தான் மன்னிப்பு கேட்கணும் இல்லை, அவர் தான் அதை சரி பண்ணணும். ஆனால் இது போல தான் இந்த விஷயங்கள் கிரகத்தினால் ஏற்படும். அதனால தான் கோச்சாரத்தின் மகிமைகள் என்பது ரொம்ப முக்கியம். கோச்சார கிரகங்கள் சூரியனுடைய மாற்றம், சந்திரன் ரெண்டே கால் நாள் தான் ஷார்ட்டஸ்ட் டே. சனி மாற்றம், குரு மாற்றம், ராகு கேது மாற்றம். ஒருத்தர் கேட்டிருக்கார், ஜனன காலத்துடன் கோச்சாரத்துக்கும் பலன் உண்டா? உண்டு. கோச்சாரத்தின் பலன்கள் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் எல்லாம் அது நம்ம அது கணக்கு போட்டு தான் பேசணும். தனிப்பட்ட ஜாதகம் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் முக்கியம் போல் கோச்சாரம் என்பது பொதுவாக. அதனால தான் பஞ்சாங்கத்தின் பலன்கள் ரொம்ப முக்கியம். வாக்கியப்படி போட்டாலும் சரி, திருக்கணிதத்தின்படி போட்டாலும் சரி, சூரியன் வந்து வாக்கியத்திலும் திருக்கணிதத்திலும் ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவரில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் ஆனி மாதம்னா மிதுனத்தில் தான் திருக்கணிதத்துலேயும் இருக்கும், வாக்கியத்துலேயும் இருக்கும். ஆடி மாதம்னா கடகத்தில் தான் இருக்கும். ஆவணி மாதம்னா சிம்மத்தில் இருக்கும். புரட்டாசி மாதம்னா கன்னியில் இருக்கும். ஐப்பசி மாதம்னா துலாவில் இருக்கும். கார்த்திகை மாதம்னா விருச்சகத்தில் இருக்கும் சூரியன்.
மார்கழி மாதம்னா தனுசில் இருக்கும், தை மாதம்னா மகரத்தில் இருக்கும், மாசி மாதம் என்றால் கும்பத்தில் இருக்கும், பங்குனி என்றால் மீனத்தில் இருக்கும், சித்திரை என்றால் மேஷத்தில் இருக்கும், வைகாசி என்றால் ரிஷபத்தில் இருக்கும். இப்போது மிதுனத்தில் இருப்பதனால் ஆனி மாதம். ஸோ இது பெருசாக டிஃப்ரென்ஸ் வராது கோச்சாரத்தில். சனியுடைய மாற்றம், ராகு கேது மாற்றம்லாம் வரலாம். நம்மளுடைய பஞ்சாங்கத்தினுடைய சிறப்புகள், கோச்சாரத்தின் மகிமைகள் அது. எல்லா ஆட்சியாளர்களுக்கும் அந்தந்த நாட்டில் அந்தந்த மாநிலம் இந்தியா இவர்களுடைய கிரகத்தை வச்சு நம்ம பண்ணலாம். யாருக்கு என்ன கெட்டது வரும். அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வரைக்கும் பொது பலனில் பிரதமர் கவனமாக இருக்கணும்னு நம்மளாம் சொல்கிறது, பாதுகாப்புத்துறை மந்திரி கவனமாக இருக்கணும்னு சொல்கிறது, அதாவது சென்ட்ரல் ஹோம் மினிஸ்டர் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறது, முப்படை தளபதிகளை வைத்திருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை மைன் மந்திரி கவனமாக இருக்கணும், பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கவனமாக இருக்கணும். ஏன்னா உலகம் முழுவதும் செய்யக்கூடிய சேஷ்டைகளுக்கு இவர்கள் பதில் சொல்லக்கூடிய நிர்பந்தம் ஏற்படும். இப்போ நாலு காவலர்கள் நடந்த கொடூர முகத்துக்கு முதல்வர் மன்னிப்பு கேட்க வைக்கிறது இல்லையா? சிம்மராசி அஷ்டம சனி. அதனால் தமிழ்நாட்டில் முதல்வர் வந்து சிம்மராசிக்காரர்கள் என்பதனால் அடுத்த புரட்டாசி வரைக்கும் ரொம்ப கவனமாக தான் ஆட்சியாளர்கள் இருக்கணுமா. நிறைய இது போல் தப்பு கண்டவங்கெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் ஆட்சிக்கு கெட்ட பேர் வரும். இதுதான் கோச்சாரம். கோச்சாரத்தினுடைய மகிமைகள் என்னன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு தான் இந்த இதை கொண்டு வந்து அப்படியே கொண்டு வரேன். அடுத்த வாரம் வேற ஒரு கேள்வியில் பார்ப்போம்.